Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இது பண்ணுறதுக்காக நான் வந்து இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சோயாவை ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சை தண்ணியை ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த சோயாவை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சோயாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த சோயா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது சோயாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது அப்படியே ஆறட்டும். ஒரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் திரும்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எண்ணெயில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு அதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காயெல்லாம் நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த சோயாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த தொக்கு தொக்காக இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கணும். இது பிடிச்சா உருண்டை வரணும். அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இது பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு முறை பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு உருண்டையை மட்டும் உருட்டி கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து பாருங்கள். உருண்டை பிரியிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு வந்து உருண்டை பிரியாமல் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப பெருசாக இருந்தாலும் உள்ளே வேகாது, அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக காஞ்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த கோலா உருண்டை எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கோலா உருண்டையை சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் தெளித்து விடுங்க. தெளித்து விடும்போது எல்லா இடமும் ஒரே மாதிரி ஃப்ரை ஆகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சோயா கோலா உருண்டை தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.